விளங்கே முகு விளங்கே மது மதி கலங்க.
நான் என்ன செய்வேன்? ஏது செய்வேன்? ஏது செய்வேன்? என்னுடைய கண்மணியே தேவி செல்வா. அம்மா, அம்மா, என்ன அனாதை விட்டுட்டு போறீங்களே தாயே. இந்த உலகத்துல நான் எங்கம்மா போவேன்? அம்மா, நான் எப்படி அம்மா உயிரோட போறேன் தாராவதி?
48 கோடிக்கு என்று அடிமை சாசனம் பண்ணி விட்டுட்ட. அப்புறம் கன்னியாகுமரின்னு தொடர்றது கூட உனக்கு உரிமை இல்லை.
மலையிட்ட மனைவியை தொடுவதற்கு உரிமை இல்லையா?
ஆடு மாடு விற்கிற மாதிரி என்கிட்ட விட்டுட்ட.
அடக்கடவுளே.
தொடர்றது கூட உனக்கு உரிமை இல்லைடா.
கொண்டையிலே பூச்சூடி, இருக்கண் கோழையிலே மையெழுதி, அண்டையிலே கிழக்கு முகம் வைத்து மனமுடித்த தேவியை தொடக்கூடாது என்று சொன்னார்.
அனுப்பிவிட அவளை.
இது நியாயமாகுமா சுவாமி?
ஆமா, நீ தான் மண்டையில பூச்சோம்னா நாங்க எல்லாம் எங்க சொன்னோம்? அனுப்பிவிடு, கோவம் வந்துடும் அப்புறம் எனக்கு. போய்
தாராவதி,
தொடக்கூடாதுன்னு சொல்றேன்ல, கொண்டாமா இழுத்து விடுவோம்.
அவர் எனக்கு கணவர் சுவாமி.
கணவர் இருந்தாங்க 48 கோடிக்கு என்கிட்ட அடிமை சாசனம் பண்ணி போட்டுருந்துருக்கான்.
அதற்காக அவர் கணவர் இல்லை என்று ஆகிவிடுமா சுவாமி?
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் கொடுத்த பணத்துக்கு அதுக்குள்ள வேலை பார்க்கணும், நேரம் ஆயிட்டு.
மற்றபதி முகமில்லைங்க மாது சந்திரா மதி கிழங்க
மாது மதிகலங்க.
கிட்டழுத எண்ணி எண்ணி எந்த மனம் கொண்டு வையோ
தாராவதி, அம்மா,
எந்த மனம் கொண்டே
விட்டெடுத்த வேதி எண்ணி சென்று வரே மன்னவரே.
அம்மா,
போய் வாரே கொடிய.
தந்தையே.
ஐயோ, தெரியாதனமா வந்து பார்க்கலாம்டான்னு சொல்லிவிட்டேன். வந்துருவான் போட்டுருக்கா பின்னாடியே கொண்டுட்டு போய் யாருக்கும் தெரியாம அவன் மறைச்சு வச்சிருவேன். அவன் வந்தாலும் காட்ட மாட்டான்.
சூத்த பத்தியா லைட்டு பண்ண.
அம்மா, தேவி, செல்வா, என் கண்ணே. வாடியே, போராயோடி
போரையடி மயிலே,
தராவதி, இந்த பாவியை என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டே தாயே. உன்னை பிரிந்து இந்த பாவி நான் கண்ணிருந்தும் குருடனாக, காதிருந்தும் செவிடனாக, உயிரிருந்தும் ஒரு நடைப்பிணமாக இருந்து கொண்டிருக்கிறேன் தேவி. ஐயருடைய எங்க இருக்கிறது பாவிக்கு தெரியவில்லையே. அங்கு வந்து பார்க்க வேண்டும் நினைத்தால் கூட அந்த நாள் வரக்கூடாதுன்னு உத்தரவிட்டிருக்கார். அவரை கட்டளை மீறி உங்களை எப்பொழுது பார்க்க போகிறேன்? அண்ணே தாராவதி என்னை என் வாய்க்குள்ளே எப்பொழுது அழைக்கப் போகிறேன்? மகனே தேவதாதா என்னை என் வாய்க்குள்ளே நான் எப்பொழுது அழைக்கப் போகிறேன்? அப்பா பொறையொடி மயிலே என்னை பிரிந்து போராயொடி மயிலே தேவி,
போரையடி மயிலே, என்னை பிரிந்து போரையடி மயிலே,
வேறா இருக்க வென்று விதித்தானோ பெருமான் என்று.
இருக்க என்று விதித்தான பிரம்மதேவன்,
அம்மா, இவ்வளவு நாட்களுக்கு தான் நான் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இதன் பிரிந்துதான் வாழ வேண்டும் என்ற ஆண்டவன் நாம் தலையில் விட்டனாய. தாயோடு அரிசி வைப்போம், தந்தையோடு தான் பெற்ற கல்வி போம், உடன் பிறந்தாரோடு வீரம் போம், சம்சாரம் போய்விட்டார் தகர்ந்து போய்விடும் என்று சொன்னார்களே. அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டே, இனி இந்த உலகத்தை நான் எங்கம்மா போவேன்? அம்மா நான் எப்படி அம்மா விளையாட போறேன்? கண்ணா தாராவதி, இந்த பாவியாக என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டே தாயே. வேற இருக்க வென்று விதித்தானோ பெருமான்
வேற இருக்க என்று விதித்தான பிரம்மதேவன்.
ஆறாது ஆறாது அன்னமேனி என பிரிந்து போனாய், என்னை விட்டு பொறையோடி மகிழே என்னை பிரிந்து போறாயோ. இந்த பாவியாக என்னை அனாதாக விட்டு விட்டு ஐயனுடைய பின்னால் நீ போறாயோ மயிலே மயிலே. தாயோடு அனுப்பி வைப்போம், தந்தையோடு ஆண்பற்ற கல்வி போம், உடன் பிறந்தாரோடு வீரம் போம், சம்சாரம் போய் தகர்ந்து போய் என்று சொன்னார்களே. அம்மா நீ என்னை விட்டுட்டு போயிட்டே தாயே. உன்னை பின்ன இந்த பாவியாக நான் 6 மாதம் அநாதம் என்று நான் கத்துகிறேன் கதறுகிறேன். தேவி, நீ எங்கம்மா இருக்க? ஐயோ, இவர் எங்க இருக்கிறது பாவிக்கு தெரியவில்லை. அங்கு வந்து பார்க்க வேண்டும் நினைத்தா கூட அந்த நான் வரக்கூடாதுன்னு உத்தரவு கொடுத்திருக்கிறார். அவர் கட்டளை மீறி உங்களை நான் எப்பொழுது பார்க்க போகிறேன்? அம்மா என் மனைவியே உந்தன் ஆசை தீர்ந்ததோ, இனிமேல் உன்னை எந்த ஜென்மத்தில் காண போறேன் கண்மணி என் கண்ணே.
கண்மணியா கண்ணே கண்ணே கண்ணே
கணபதி மாதரதே உன்னை
மாதரசே உன்னை
மாதரதே பெண்ணை கண்ணே,
கண்ணே
மாதரதே பெண்ணே என் கண்ணே, நான் அருகே அணைந்த சுகமும் கண்மணி என் கண்ணே.
மாதரசே கண்மணியா கண்ணே கண்மணியே
மனதில் அதை நினைத்து நான் மனுண்டி என் கண்ணே, என் கண்மணி, என் கண்ணே, கண்ணே, என் கண்மணி கண்ணே.
கண்ணே கண்ணே
கரவதி, இப்படிப்பட்ட பெருமை எல்லாம் வரும் என்று எனக்கு ஒண்ணுமே தெரிந்திருந்தார். இதை நான் அறிந்திருந்தால் ஆதியிலே இதை அறிந்து இருந்தேன்.
ஆதியிலேயே அறிந்து இருந்த மனம்,
கண்ணே, ஆதியிலே இதை அறிந்து இருந்தேன்.
ஆதியிலேயே அறிந்து இருந்த மனம், அறிந்து இருந்த மனம்.
நான் அறிந்து இருந்தேன். அருமையான பெண்ணை உன்னை நான் திருமணம் செய்வதில்லை, இல்லை இல்லை கண்ணே. உன்னை மருகே அணைந்த சுகம்,
மாதரசே உன்னை மருவி அடைந்த சுகம்,
உன்னை மருகே அணைந்த சுகம்,
மாதரசே உன்னை மருவி அடைந்த சுகம், மருவி அடைந்த சுகம்.
நான் மருகே அணைந்த சுகம், மனதில் அதை நினைத்து நான் ஓடுரண்டி என் கண்ணே. கரவதி, என் அனாதை விட்டுவிட்டு போயிட்டே தாய். இந்த காஞ்சிமா நகரத்தில் உங்களை நினைத்து நினைத்து நான் கத்துகிறேன், கதறுகிறேன். தேவி, ஐயருடைய எங்க இருக்கிறதுன்னு இந்த பாவிக்கு புரியவில்லையே. உங்களை பார்க்க வேண்டும் நினைத்தால் கூட அந்த நான் வரக்கூடாது என்று உத்தரவு கொடுத்திருக்கிறார். அவர் கட்டாயத்தில் உங்களை எப்பொழுது பார்க்க போகிறேன்? மகனே தேவதாசா என்று வாய்ப்பொழுது எப்பொழுது அழைக்கப் போகிறேன்?
என்னுடைய ஆசை மகன், அருமை மகன், குற்றமை செய்யப்பட்ட ஒரே மகன், எனக்கு பின்னால் அயோத்தி நாட்டை ஆழ்வான், என்னை போல சத்தியத்தில் ஆழ்வான் என்று பெற்றெடுத்த என் ஆசை மகன், நீயும் என்னை விட்டு பிரிந்து போய்விட்டாய். அப்பா, இந்த உடலை உயிருள்ள வரையில் இனிமேல் இந்த ஜென்மத்தில் இந்த பாவியாகிறான் என்று உன்னை காண்பதுமோ என் மகனே, என்று உன்னை காண்பதுமோ என் மகனே, அந்த ஏக்கத்தினால் வாடுகிறேன் என் மகனே நான், என்று உன்னை காண்பதுமோ என் மகனே.
உன்னை காண்பதுதான் என் மகனே, அந்த ஏக்கத்திலே வாழ்வதுதான் என் மகனே, உன்னை காண்பதுதான் என் மகனே.
இன்று உன்னை பார்த்த முகம் என் மகனே, நான் இன்று உன்னை பார்த்த முகம் என் மகனே, இனி என்று உன்னை காண்பதுவோ என் மகனே, நான் என்று உன்னை காண்பதுவோ என் மகனே. கூண்டை விட்டு இரு பறவை பிரிந்து போனதே, என் குடும்பத்தோடு குழந்தையையும் மறந்து போனதே.
கூட்டுகின்ற எருமைகள் பிரிந்து போனது, அந்த
அப்பா செல்வா,
இருந்து போனது.
நாடிழந்தே நகரிழந்தே நலிந்து போனதே, நாடு மனை எனது உடல் மெலிந்து போனதே, நாடும் அதை இனி உடல் மெலிந்து போனதே, என்று உன்னை காண்பதுமோ என் மகனே, அந்த ஏக்கத்தினால் வாடுகிறேன் என் மகனே நான், என்று உன்னை காண்பதுமோ, என்று உன்னை காண்பதுமோ என் மகனே. இறைவா, எப்படியோ ஒரு வழியாக இந்த காட்சியை வருகிறது. என் மனைவி விட்டு மகாமுனிவருக்கு சேர வேண்டிய கடனை கொடுத்து கடன் என்ற கொடுமையை நான் விடுதலாக்கிவிட்டேன். கடன் கொடுமை இன்றோடு என்னை விட்டு தீர்ந்து விட்டது ஆண்டவனே. கடன் கொடுமை இன்றோடு தீர்ந்து விட்டதே இறைவா, இன்றோடு
என்ன இன்றோடு கடன் முடிஞ்சுவிட்டு அப்படின்னு காசு மாநிலத்துல எங்கேயாச்சும் ஒளிஞ்சிடும் நினைச்சியோ?
மகாமுனிடத்திலே நான் பட்ட கடன் இன்றோடு தீர்ந்து விட்டது சுவாமி.
என்ன இருக்கல? எப்படிடா தீரா?
ஏன் சுவாமி
எப்படி தீரும்? எனக்கு கோவம் வந்துடுத்து, என்ன நடக்கும்னு தெரியாது.
நீங்க சொல்வது எனக்கு புரியவில்லை.
புரியலையா? ஏண்டா சுவாமியாருக்கு சேர வேண்டிய 48 கோடியை எப்படியோ நீ கொடுத்துட்ட.
கொடுத்து விட்டேன்.
அப்புறம் ஒன்றும் ஞாபகம் இல்லையா உனக்கு?
சந்திரா,
என் மனைவி பிரிந்த ஒரு துயரத்தால் என்ன ஏது என்று எனக்கு ஞாபகம் வரவில்லை சுவாமி.
நீ எப்படி உறுதியா இருக்கியோ அது மாதிரி நானும் உறுதியா இருப்பேன்டா.
புரியவில்லை.
சர்வமானதி கரையிலிருந்து காசிமாநகரம் வரும்பொழுது உன்கிட்ட என்ன சொன்னேன்? நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் நானே ஒரு கணக்கு போட்டு உன்னோடு காசிமாநகரம் வரணும்னா 16,000 பொன் எனக்கு தரகு சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னோ இல்லையோ?
ஐயா கேட்டீர்கள் கேட்டீர்கள் சுவாமி, கேட்டீர்கள்.
சொன்னா இல்லையோ? அதை கொடுக்காம ஏமாத்திரவான்னு பாக்குறியோ?
அட கடவுளே, ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இல்லை சுவாமி.
இல்ல அப்புறம் கடன் முடிஞ்சு விடுத்து அப்படின்னு ஓட பாக்குற.
ஐயா ஆண்டவனே, ஐயா கண்டுகொண்டு ஐயா விட்டு கொண்டீரே. என் மனைவி நிறைவேற்ற மகாமுனிவருக்கு சேர வேண்டிய கடன் கொடுத்து விட்டேன். தங்களுக்கு சேர வேண்டிய சேவத்திற்கு
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. சருமானதி கரையில ஒரு வார்த்தை என்ன சொன்னீங்கன்னா?
சொன்னேன் சுவாமி.
என்ன சொன்ன?
தருகை சம்பளம் தங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னது உண்மை.
மிகிதம் இருந்தா தரேன்னு சொன்னீல, மிகிதம் இருந்தா தரேன்னு சொன்னீல, அப்புறம் ஏமாத்தான்னு பாக்குறிய.
நிச்சயமாக சொன்னேன் சுவாமி. சிவ சிவா, ஏமாற்ற வேண்டிய எண்ணம் எனக்கு இல்லை சுவாமி.
இருக்குடா மிகிதம்.
தங்களுக்கு சேர வேண்டிய தெரிவித்துக்கு என்னத்தில் மீதி இருக்கிறதா?
காசிமா நகரத்திலிருந்து சருவநதிக்கரையிலிருந்து காசிமா நகரத்துக்கு வந்து உன் மனைவி மைந்தனை வித்துட்டு சுவாமியாருக்கு சேர வேண்டிய 48 கோடியை கொடுத்துட்ட.
உண்மை சுவாமி.
அந்த கடன் முடிஞ்சு விடுது. ஆனா நேக்கு 16,000 பொன் தரகு சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னேன். அந்த கடன் மிகுத இருக்குடா.
என்ன இருந்தா சொல்லுங்கள் சுவாமி, தடையினை தந்து விடுகிறேன்.
என்ன நான் இருக்கிறத இந்த காசி மாநகரத்துல சுவாமியாருக்கு சேர வேண்டிய 48 கோடி திரவியத்தை எப்படி சேகரிச்ச?
மனைவி நிறைவேற்றி விட்டேன்.
மனைவியும் மைந்தனையும் விட்டுட்டு தானே கொடுத்த.
உண்மைதான் சுவாமி.
மனைவியும் மைந்தனையும் விட்டுட்ட, சுவாமியாருக்கு 48 கோடி வந்துவிட்டு மிகிதம் 16,000 பொண்ணுக்காக மனைவி மைனி வித்திய பாழா போன புழுத்த இந்த சைக்கிள் வச்சிருக்கேன்னா இதை விட்டுட்டு எனக்கு சேர வேண்டிய 16,000 பொண்ணை கொடுறா, மீதம் நீ இருக்க வாங்கறதுக்கு நான் பாக்கியிருக்கேன்.
பொண்ணுக்காக என்னுடைய உடலை
எப்படி உன் மனைவி மைந்தனி இந்த காசிமா நகரத்துல வீதி வீதியா வித்தியோ அதே மாதிரி அந்த 64 வீதியிலையும் ஓ சகலத்தை விட்டுட்டு வந்து கூட
அடக்கமுறை என் மனைவி பிரிந்த ஒரு துயரத்தால் இந்த பாவியின் உடல் இருப்பதை மறந்து விட்டேன் சுவாமி. தங்களுடைய விருப்பப்படி என்னுடைய உடலை நான் வெளிக்கூறி வருகிறேன்.
விட்டுண்டு வா, விட்டுண்டு வா, விட்டுண்டு வா.
ஆகட்டும் சுவாமி. இந்த காசிமா நகரத்தில் வாழக்கூடிய கனதனவான்களே, அரசன் என்ற நிலை துறந்த ஆண்டியாக அவதியுற நேரத்தில் தீய சொற்களால் சுட்டரிக்க நான் நட்சத்திரர்கள் தரகரின் கொடுமை என்னால் தாங்க முடியவில்லை. ஆகவே மனைமை தெரிவித்து மகாமுனிவருக்கு தர வேண்டிய கடனை கொடுத்து தரகை சம்பளத்திற்காக இந்த பாவியாக நான் இந்த தெரு தெருவாக தெரு தெருவாக விலைகள் கூறினான். பாவி வந்தேன் நான் வந்தேன். தெரிந்த நாட்டினில் அறிந்து விலை கொள்வார்
தெரிந்த நாட்டில் அறிந்து விலை கொள்வார்.
யாரும் இல்லையோ, யாரும் இல்லை. இந்த காசிமாநகரத்தில் வசிக்கும் கனதனவான்களே, என் மனைவி வந்து மகாமுனிவருக்கு சென்று கடன் கொடுத்து விட்டேன்.
இல்லையோ
தனக்கு சம்பளத்திற்காக என்னுடைய உடலை நானே விலை கொண்டு வருகிறேன். இங்கு கனவு படைத்தவர்கள் யாராவது என் உடலை விலை கேளுங்கள் ஐயா, இங்கு யாராவது என் உடலை விலை கேளுங்கள் ஐயா, என்னை விலை கேளுங்கள். அடக்கடவுளே, யாருமே விலை கேட்கவில்லையே. நட்டத்தகரின் பொருளை என்னால் கொடுக்க முடியாதா ஐயா? இல்லையனே என்ற சொல்லறியாமல் இத்தனை நாட்கள் வாழ்ந்திருக்கிறேன். இன்று நான் கொடுக்கவில்லை என்றால் அரிச்சந்திரன் சொன்ன சொல் தவறிவிட்டான் அல்லவா சொல்வார்கள். அப்படிப்பட்ட இழிவான பேர் என்ன வந்து சேராமல் இருக்க, யாராவது என்னை விலை கேளுங்கள் ஐயா, இங்க யாராவது என் உடலை விலை கேளுங்கள் ஐயா, என் உடலை விலை கேளுங்கள். அடக்கடவுளே, யாருமே விலை கேட்பதற்கு முன்வரவில்லையே ஐயா. நான் வந்த அயோத்தியை ஆண்ட ஹரிச்சந்திரன்,
சந்திரன்
நான் வந்த அயோத்தியை ஆண்ட ஹரிச்சந்திரன்,
அயோத்திய
தன்னை விலையாக விட்டிடு. பாவி வந்தேன் நான் வந்தேன். அயோத்தி ஆண்ட ஒரு மாமன்னன் கடவுளை தாங்க முடியாமல் என்னுடைய உடலை நானே விலை கொண்டு வருகிறேன்.
ஏய், விற்கணுங்கிற நோக்கமே நோக்கம் இல்லையா? விற்கணுங்கிற நோக்கமே இல்லையாடா நோக்கு. நான் அயோத்தி ஆண்ட ஹரிச்சந்திரன் எவன் வாங்குவான்?
ஏன்
யாரோ அயோத்தி மன்னன் போல் இருக்கு, நமக்கே வம்பு நினைப்பானா இல்லையா? யாருன்னு தெரியாம சத்தம் போடாம விட்டு திரவியத்தை வாங்கி என்கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் அவனு நீ பேசிக்கோ.
அப்படி ஐயா நீங்கள் புரியாம பேசுகிறீர்கள்.
என்ன
வாங்குபவருக்கு இன்னார் இன்னார் என்று விவரம் சொல்ல வேண்டாமா?
வாங்கினதுக்கு அப்புறம் சொல்லு, என் கதை முடிஞ்சிடும், நான் போயிடுவேன்ல.
நீங்கள் போய்விடுவீர்கள்.
நீ எப்படி வேணா நேக்கண்ண, அதை அவள் நீ பேசிக்கோ.
அதன் பிறகு என்னுடைய நிலைமை என்ன சுவாமி? நீ எப்படி போனாலும் பரவாயில்லை, நான் பிழைத்துக் கொண்டால் போதும் என்பது சுயநலம் இல்லையா?
என் நிலைமை என் கடன் தான் இப்ப தீரணும். நீ எப்படி இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல.
யாரும் விலை கேட்கவில்லை.
அடுத்த வீதிக்கு போ, இன்னொரு வீதி அண்ணன் போயிட்டே இரு, வீதி வீதியா வந்துட்டே இரு.
இன்னமுமா இன்னமுமா?
ஆ போ, இருக்கு.
சரி சுவாமி. ஐயா, இந்த காசிமா நகரத்தில் வசிக்கின்ற கரதனவான்களை, இந்த பாவியாக என் உடலை யாராவது என்னை விலை கேளுங்கள் ஐயா. ஐயா, இங்க தாதிகள் நானான தனம் அடைத்தமே, இங்க தாதிகள் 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 நானான தனம் அடைத்தமே, யாரும் இல்லையோ, யாரும் இல்லையோ.
என்ன இல்ல, இன்னும் தாசி கேட்கறதா?
யாருக்கு?
இன்னும் ஞாபகம் போலியோ?
சிவசிவா.
அயோத்தி ஆண்ட மமதா இன்னும் இருக்கிறதா?
இல்லை சுவாமி, இக்கேடு கட்டி இறக்க வழியற்று ஒரு வழி சோத்துக்கு கூட வழி இல்லாமல் தங்களிடத்திலே இவ்வளவு கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கிற எனக்கு தாச்சி வாழ்க்கிறதா? நான் மது மாது இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அந்த எண்ணம் எனக்கு இல்லை சுவாமி.
தாசின்னு காதுல விழுந்தது.
சிவசிவா, தாசிகளாக இருந்தாலும் சரி அண்ணவருக்கு நான் அடிமைப்படுவேன் என்று சொன்னேனே தவிர தாசி ஆசை எனக்கு இல்லை சுவாமி.
அப்படி சொன்னியா?
ம்
அப்படி யாரும் கேட்கலையா? ஏண்டா இப்படியே சுத்தி சுத்தி வந்துடாத, நீ வந்து ஒதுக்கிட்டு வந்துட்டு இருக்கியே.
ம் புரியவில்லையே.
காசிமா நகரத்துல ஈசானி மூலையில பஞ்சமர்கள் வீதி ஒண்ணு இருக்கு.
சரி,
பணம் படைத்தவாள்லாம் அங்க இருக்கா. ஆனா அதுல என்ன குழப்பம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அங்க வரமாட்டேன்.
அப்புறம் பொருள் உங்கள் எப்படி வருவது?
நான் இங்க ஆலமரத்துக்கு கீழே குந்திருக்கேன்.
சரி
யாராவது வாங்கினா பணத்தை மூட்டை எடுத்துட்டு வா, ஜலத்தை பணத்தை சுத்தி தெளிச்சுட்டு அப்புறம் எடுத்து மடியில வச்சுக்குவேன்.
சரி சாமி,
அங்க பணம் படைத்தவெல்லாம் இருக்கா. எப்படி பணம் தான் வழிபாடு சம்மதம் தானே? அப்ப அந்த பஞ்சமர் வீதியில எடுத்துட்டு வா போ.
ஆகட்டும் சாமி. உங்களிடத்தில் கொடுமைப்படுவதை விட யாரிடத்தில் அடிமைப்பட்டு என் காலத்தை கழித்து விடுகிறேன். எம்மதமாக இருந்தால் வழியிருக்க சம்மதம் சாமி. இந்த காசிமா நகரத்திலே பஞ்சமரானாலும் பணம் படைத்த பேர் இல்லையோ,
பஞ்சமரானாலும் பணம் படைத்த ஐயா
பஞ்சமரானாலும் பணம் படைத்த பேர் இல்லையோ, பகையவான்களும் காட்டின வேலையை நான் செய்வேன். கேளுமையா விலை கேளுமையா, வாழ பிறந்தோ நிலை பாருமையா. ஐயா, யாராவது என்னை விலை கேளுங்கள் ஐயா.
கேளுமையா கேளுமையா விலை கேளுமையா, வாழ பிறந்தோ நிலை பாருமையா.
கேளுமையா விலை கேளுமையா, வாழ பிறந்தோ நிலை பாருமையா. கேளுமையா கேளுமையா விலை கேளுமையா.
கௌசிகன் ஏவலாலே,
காரியவனாலே
கௌசிகன் ஏவலாலே காரியம் முடிய வேண்டி தவமுது புரேக சாலையை மயான
கவனிகள் எவனாலே காரிய முடிய வேண்டி
மயானமாக்கி புவிதனில் யமதர்மன், புவிதனிலே யமதர்மன் புலையனாய் வேடம் பூண்டு சிவபுரி காசி தன்னில் சிறப்புடன் வருகின்றேன். தன்னாடு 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 நாட்டுக்கு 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 நாட்டுக்கு
ஐயா தென்னாட்டு
தன்னாடு தன்னாடு தென்னாட்டு கைவனான தேவனான ஐயா, தேவனான ஐயா, யமதர்மன் ராஜா நான் ஐயா.
தென்னாட்டு அரைபடைக்கு தேவனானையா தேவனானையா ராஜா நானே.
ஐயா கொஞ்சம் சொல்லி சொல்லி ஆட்டி வைப்பாரு, அவனை மாட்டி வைப்பாரு, ஆட்டி வைப்பேன்.
ஐயா ஆடி ஐயா ஆடி.
ஐயா கொஞ்சம் சொல்லி சொல்லி ஆட்டி வைப்பாரு, ஆட்டி வைப்பேன். நான் யார்? நான் யார்? யமன்டா, யமன்டா.
எவன்டா? எவன்டா?
கலிகாலம் முத்தி போச்சு. யமனையே எவன்டாங்கிறானோ.
எவன்டா?
எல்லா பயலும் உயிரை வெறுத்து போய் நிற்கிறான் நாட்டில். யமனுக்கே மதிப்பு இல்லை. அதனாலதான் யமன் எங்க இருக்கானே தெரியல. நான் யமன்.
எவனா?
யமனுக்கு
ஏய் எமனா மூணு இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் காத்து வேகமா அடிச்சா பறந்துருவான் போல் இருக்கு.
ஆமா.
பிரிச்சு எடுக்கலாம் மாட்டான்.
எனக்கு மதிப்பு கொடுக்கணும், என் வீசைக்கு மதிப்பு. என்ன மதிக்கணும், என் வீசையை மதிக்கணும்.
ஏய்
நீ எம எமங்க மூணை காணும்.
அதெல்லாம் மூணுலாம் வாடகைக்கு போயிருக்கு. என்ன மூணு சொல்ற நீ?
ஏய் கையில சூளம், பாச்ச கயிறு, எரும மாடு.
யமன்.
ஏய் எரும மாடு.
என்ன மக மோசமா இருக்கு. யமனுக்கே போறாத காலமா இருக்குமோ? நீ கேட்கறதெல்லாம் நியாயம்தான் மானிடா, நீ கேட்கறதெல்லாம் நியாயம்தான். பாச கயிறு எங்க, சூளை எங்க, எருமங்கடா.
மானிட்டா. ஏய் ஏய் இரியா, ஏய் இரியா.
காலையில சாப்பிட்டு மானிட்டு தான் சாப்பிட்டல? மானிட்டு தான் சாப்பிட்டல காலையில இருந்து?
ஏன்டா மறந்து போய் கிடக்கிறன்னு நினைப்பு முட்டுறீங்க? நீ கேட்கறதெல்லாம் நியாயம்தான். எருமக்கடா எங்க, சூளம் எங்க, பாச கயிறு எங்க அப்படின்னு காலம் மாற மாற எல்லாத்தையும் மாத்திக்கிட்டேன்.
சரி, எப்படி?
எருமை கடாவில் நான் போறதுக்குள்ளே இன்னைக்கு உயிர் பிடிக்க போறோம்லாம் அவன் டாட்டா ஏசி ஆட்டோ எடுத்து வாடகை கொடுத்து பறந்து போடுறான். அதனால இப்ப என்ன பண்றது, எருமை கடாலாம் விட்டுட்டேன்.
சரி,
இப்ப ஜனங்களை எப்படிடா உயிரை பறிக்கலாம்னு சொல்றதுக்காக இப்ப ஒரு புதிய வாகனத்தை நான் எருமை கடாவுக்கு பதிலாக புதுசா ஒண்ணு கிளப்பி விட்டுருக்கேன்.
என்ன வாங்கணும்?
அதை டாட்டா ஏசி என்றும் சொல்வார்கள், மினி லாரி என்றும் சொல்வார்கள்.
சரி சரி,
அப்படிப்பட்ட ஒரு வாகனத்தை குட்டி யானை என்று சொல்வார்கள்.
ஓஹோ,
வேணும்னா சந்தேகமா இருந்தா ஒண்ணு கொண்டாந்து பின்னால நிப்பாட்டிருக்கேன், வேணும்னா
ஏய் வேணாம், நான் வீடு
சந்தேகத்துக்கு வேணா பாத்துக்குங்க. இப்ப அதை தான் என் வாகனமா பயன்படுத்துறது. எப்ப பயன்படுத்துறது இதை?
எங்கேயாவது யாராவது இறந்துட்டாங்கன்னா இந்த காலத்துல எவ்வளவோ கார் வசதி, பஸ் வசதி, ஆட்டோ இது வேன் வசதியெல்லாம் இருந்தா கூட இறந்து போனவங்களை விசாரிக்கிறதுக்குன்னு எடுக்கிற வாகனம் அதுதான். ஊர்ல உள்ள ஆணு பொண்ணு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு அளவு இல்லை, என்னமோ ஊர்வலம் போற மாதிரி திணிச்சுக்கிட்டு அதுல ஏறிக்கிட்டு போக வேண்டியது.